அப்படிங்கிற மங்குங்கிற டிசீஸ் எதனால் நம்ம உடம்புல வருதுங்கிறத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் இது தெரியாமல் பியூட்டி பார்லருக்கு போகிறீங்க, அந்த பேஸ்ட் வாங்குறீங்க, இந்த க்ரீம் வாங்குறீங்க, ஏதோ பல ஆயிரங்களை செலவு பண்ணிவிட்டு நமக்கு சொல்யூஷன் வரலன்னு புலம்புறீங்க. நான் இந்த வீடியோவில் சொல்கிற 5 சொல்யூஷனை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா பர்மனெண்ட்டாக 100% கிளியர் ஆகிடும். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 10 நாள் செயல்படுத்தினோடனே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். அந்த மங்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகிட்டே இருக்கும். அதாவது லெமன் ஜூஸ் ஒரு 3 நாள் குடிங்க, இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு 3 நாள் குடிங்க. ஜஸ்ட் ஒரு 60 நாள் நீங்கள் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் டிசீஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கிற ஆர்கான்ஸில் இருக்கிற வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடணும். நல்ல கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, டைஜஷன் இஷ்யூலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இந்த 5 விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த 5 சூட்சமங்களை நீங்கள் செயல்படுத்தினா அந்த மங்கு, உங்களோட ஸ்கின்னு ப்ளஸ் உங்கள் உடலில் உள்ள உறுப்புகளில் இருக்கிற வேஸ்டேஜஸ்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க.